அதியமானும் ஔவையும் கள் உண்டுள்ளனர். சங்க இலக்கியங்களில் கள் மூலிகை சாறாக போற்றப்படுகிறது என seeman பேசியதோடு மட்டுமல்லாமல் சமீபத்தில் அவர் நடத்திய கள் இறக்கும் போராட்டம் தமிழ்நாட்டில் ஓர் அதிர்வலையை கிளப்பியுள்ளது. தமிழகத்தில் கள் இறக்க அனுமதி கோரி தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman பனைமரத்தில் ஏறி கள் இறக்கி போராட்டத்தில் ஈடுபட்டார். ஆண்கள் டாஸ்மாக் மது குடித்துதான் பெண்கள் விதவைகளாகின்றனர். பனை தென்னையில் இருந்து இறக்கப்படும் கள் வேளாண்மையோடு சேர்ந்தது. தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு தடை இருந்ததை உடைத்தெறிந்தோம். அதே போல கள் இறக்க அனுமதி மறுக்கப்படுவதையும் உடைத்தெறிவோம். கள் போதை பானம் என்றால் டாஸ்மாக் கடையில் விற்கப்படுவது மிளகு ரசமா அல்லது புனித நீரா? மற்ற மாநிலங்களில் கள் இறக்க அனுமதி இருக்கும் போது தமிழ்நாட்டில் மட்டும் தடை செய்யப்படுவது ஏன்? பனை கள்ளுக்கு தடை ஏற்பட்டதால் பனை மரங்கள் குறைந்து வருகின்றன. எனவே எங்கள் கட்சியின் சார்பாக அனைத்து இடங்களிலும் பனை விதைத்து வருகிறோம். கள் எங்கள் உரிமை, கள்ளுக்கான தடையை மீட்டெடுப்பதே எங்களது கடமை. இவ்வாறு seeman பேசினார். இதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் கிளம்பியுள்ளன. தமிழ்நாட்டில் கள் எதற்காக தடை செய்யப்பட்டது? அண்டை மாநிலங்களான கேரளா, ஆந்திராவில் இறக்கப்படும் போது தமிழ்நாட்டில் கள் இறக்க தயங்குவது ஏன்? தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் கள் இறக்குவதும் விற்பதும் தடை செய்யப்பட்டது. கள் இயற்கை பானம் என்று கூறினாலும் நாலு புள்ளி ஐந்து சதவீதம் ஆல்கஹால் அதில் இருக்கிறது. போதையை அதிகரிப்பதற்காக பல்வேறு பொருட்கள் அதில் கலப்படம் செய்யப்படுகிறது. அதை தடுக்க இயலாததால் தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பனைமரத்தில் இறக்கும் கள்ளின் போதை அளவு குறைவு என்பதால் குளோரல் ஹைட்ரேட் கலக்கி கொடுப்பார்கள். ஒவ்வொரு பனை மரத்திலிருந்தும் கல்லை உற்பத்தி செய்ய முடியும் என்பதால் ஒவ்வொரு மரத்தையும் கண்காணிக்க முடியாது. இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் கள் இறக்கவும் விற்கவும் தடை செய்யப்பட்டது. ஒவ்வொரு மரத்திலிருந்தும் பெரிய அளவில் கள் இறக்க முடியாது என்பதால் அது கலப்படத்துக்கு தான் வழிவகுக்கும். கேரளாவில் பாதிப்புகள் ஏற்பட்டதாக அவ்வப்போது செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. கேரளாவில் கள் இறக்கும் தொழிலாளர்கள் நல நிதியில் இரண்டாயிரத்தி பதினாலில் முப்பதாயிரம் பேர் பதிவு செய்திருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த எண்ணிக்கை பதினைந்தாயிரமாக குறைந்தது. ஆந்திர மாநில அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கான கள் கொள்கையின்படி அம்மாநிலத்தில் நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு கள்ளுக்கடைகள் இயங்கி வருகின்றன. இது பற்றி கேள்வி எழுப்பியுள்ள தமிழ்நாடு கள் பாதுகாப்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி, தமிழ்நாட்டில் மட்டும்தான் கள் இறக்க முடியவில்லை, புதுச்சேரி, ஆந்திரா, கேரளா ஆகிய மாநிலங்களில் கள் விற்கிறார்கள், அங்கெல்லாம் கலப்படம் நடக்காது, இங்கே மட்டும்தான் நடக்குமா என கேள்வி எழுப்பினார். தங்களை பொறுத்தவரை கள் ஒரு போதை ஏற்படுத்தும் பானம் அல்ல என்றும் அது உணவின் ஒரு பகுதி என்றும் தமிழ்நாடு அரசு தனது மதுபான கொள்கையை மாற்றியமைக்க வேண்டும் என்கிறார். தமிழ் மக்களின் உணவின் ஒரு பகுதியாக கள்ளும் பழைய சோறும் இருந்து வரை புற்றுநோய் உட்பட தொற்று நோய்களின் எண்ணிக்கை கட்டுக்குள் இருந்ததாகவும் இந்திய அளவில் எட்டு கோடி பனை மரங்கள் உள்ளதாக கூறப்படும் நிலையில் ஐந்து கோடி பனை மரங்கள் தமிழகத்தில் தான் உள்ளது. தமிழகத்திற்கு கள் இறக்குவது நல்ல வருவாயை தரும் என்கிறார். கள்ளின் ஆபத்து தன்மையை உணராதவர்கள் அரசியல் ரீதியாக தவறான பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். கள் மதுவே தவிர அது உணவாகாது.
கள் ஒரு உணவு என்று சொல்வதற்கு உண்டான புரோட்டீன், விட்டமின்கள், மினரல்ஸ் போன்ற எந்த விதமான சத்துக்களும் அதில் இல்லை. கள் இறக்கும் போராட்டம் நடத்துவது, அதை பொதுவெளியில் குடித்து காட்டுவது அனைத்தும் சட்டவிரோதமே என்று புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். சீமான் கள் இறக்கும் போராட்டம் குறித்து பேசிய எச் ராஜா, பாஜக தேர்தல் அறிக்கையிலேயே கள் இறக்க அனுமதி கொடுப்போம் என தெரிய வந்திருந்தது. எனவே கள் இறக்க வேண்டும் என்று சீமானின் கோரிக்கை சரிதான் என்றும், முப்பத்தொன்பதாயிரம் கோடி அளவில் டாஸ்மாக் ஊழல் நடந்துள்ளது, ஆனால் அதை அனுமதிக்கிறது, கள்ளை அனுமதிக்காதது ஏன்? ஊழல் பண்ணும் டிஎம்கே அரசு மதுபானம் விற்பவரிடம் வாங்கலாம், கள் இறக்குகிற விவசாயியிடம் போய் நூறு கோடி இருநூறு கோடி என்று கலால் வரி அமைச்சர் கேட்க முடியுமா? அதனால் தான் இதற்கு அனுமதி வழங்கவில்லை என்றார். இது பற்றி கூறிய முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை, கள் நஞ்சென்றால் டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலம் விற்கப்படும் மது கோவிலில் வழங்கப்படும் புனித நீருக்கு சமமா என்று கூறினார். கள் போராட்டத்திற்கு பாஜகவின் முழுமையான ஆதரவு கிடைக்கிறது. கள் இறக்கும் தடையை மீறி போராட்டம் நடத்ததான் எனக்கு உடன்பாடில்லை என்று கூறினார். விசிக தலைவர் திருமாவளவன் கூறுகையில், கள் என்பது உணவு என்ற வாதம் முன்வைக்கப்படுகிறது, இதனால் எந்த பாதிப்பும் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. கள் என்றாலே போதை என்றுதான் அர்த்தம் என்று கூறினார். கள் உணவுப் பொருள் என்று கூறுபவர்கள் மூன்று வேளையும் அதை குடிக்க முடியுமா என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் விமர்சித்து கருத்து கூறியுள்ளார். இப்படி எதிர்ப்பும் ஆதரவும் ஒரு சேர கிளம்பியுள்ளன. போதை தரும் மது எப்படி உணவாகும், இது குலத்தொழிலை ஊக்குவிக்கும் என்றும், தமிழ்நாட்டு அரசின் வருடத்துக்கு நாற்பதாயிரம் கோடிக்கு மேல் வருவாய் ஈட்டும் துறை மட்டுமின்றி முக்கிய அரசியல் தலைவர்கள் இந்த ஆலைகள் நடத்தி வருவதால் அவர்களை பாதிக்கக்கூடும், அதனால் கள் விற்பனை சாத்தியமில்லை என்று கூறுகின்றனர். தமிழ்நாட்டின் மரக்காணம், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்களில் கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் மரணங்கள் போன்றவை கள் இறக்குவதை ஏன் தமிழ்நாடு அரசு ஆய்வுக்கு உட்படுத்தக்கூடாது என்ற கேள்வியை நமக்குள் எழுப்புகிறது.